உயிரின் சுவாசம் அறக்கட்டளையின் நிறுவனரும் கோவை ராயல்கேர் மருத்துவமனையின் தலைவருமான டாக்டர் மாதேஸ்வரனுக்கு இயற்கை காவலர் விருது. கோவை நீலாம்பூர் பகுதியில் உள்ள ராயல்கேர் மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் மாதேஸ்வரன் சுற்றுச்சூழல் பாதுகாப்பில் கவனம் செலுத்தி மரக்கன்றுகள் நடும் பணிகளை தொடர்ந்து செய்து வருகிறார். இதற்கென தனியாக உயிரின் சுவாசம் எனும் அறக்கட்டளையை துவங்கி இதன் வாயிலாக பத்து கோடி மரக்கன்றுகளை நூறு மாதங்களில் நடுவது என்பதை லட்சியமாக கொண்டு பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் இவரது சமூக அக்கறையை பாராட்டி தமிழ்நாடு ஓய்வு பெற்ற அரசு ஊழியர் சங்கத்தின் கோவை மாவட்ட கிளை சார்பாக டாக்டர் மாதேஸ்வரனுக்கு இயற்கை காவலர் எனும் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டுள்ளது. ஓய்வூதியர் தினத்தை முன்னிட்டு வடகோவை மாநகராட்சி ராமலிங்கம் மண்டபத்தில் நடைபெற்ற இதற்கான விழாவில் தமிழ்நாடு ஓய்வு பெற்ற அரசு ஊழியர் சங்கத்தின் மாநில தலைவர் கங்காதரன் விருது வழங்கி கௌரவித்தார். இந்நிகழ்ச்சியில் ராயல் கேர் மருத்துவமனையின் தலைமை செயல் அதிகாரி டாக்டர் வாசுதேவன், சீனியர் மார்க்கெட்டிங் அதிகாரி வெங்கடேஷ், உயிரின் சுவாசம் அறக்கட்டளை மேலாளர் மந்திராச்சலம் ஆகியோர் கலந்து கொண்டனர். முன்னதாக விழாவில் கலந்து கொண்ட நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்களுக்கு டாக்டர் மாதேஸ்வரன் மரக்கன்றுகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் சங்கத்தின் கோவை மாவட்ட தலைவர் பலராமன் மற்றும் நிர்வாகிகள் ராமசுந்தரம், முகமது சிங்காரவேலு உட்பட்ட பலரும் உடனிருந்தனர்.
அவர்கள் கொடுக்கும் பொருள் ஒரு நூறு ரூபாய்ன்னு வச்சுக்கிட்டோம்னா அந்த நூறுரூபா வந்து அது நூறுரூவாயா இல்லை அஞ்சு ரூபா பொருளா இல்லை தொண்ணூறுரூவா அடக்க விலை ஆகிறதா அதுன்னு நமக்கெல்லாம் ஒருத்தருக்கு தெரியாது. அவங்ககிட்ட டெக்னாலஜி இருக்குது. அவங்க டெக்னாலஜியை யூஸ் பண்ணி உற்பத்தி பண்ணி விற்கிறாங்க. நம்ம வாங்கி அதை உபயோகப்படுத்துறோம். இதுதான் சூழல். நம்ம சிடி ஸ்கேன் தயாரிப்பதில்லை, எம்ஆர்ஐ ஸ்கேன் தயாரி இம்போர்ட்டட் எக்யூப்மெண்ட்ஸ் தான். ஒரு சிறு உதாரணம் என்னவென்றால், அதை பொறுத்து நீங்கள் மருத்துவத்துறையின் செலவின.
சார்பாக டாக்டர் கே எஸ் மாதேஸ்வரன் அவர்கள், ஓய்வூதிய தலைவர் திரு பலராமன் அவர்கள், துணை அவர்களுக்கு வழங்கி.